Guys, நான் உங்கள் German Thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கும் மறுபடியும் ஒரு கார்டன் வீடியோங்க. நிறைய விளைச்சல் ஆல்ரெடி வந்துருக்குது. நம்ம இன்னும் பிடுங்கையில் அழுக போட்டு சில விஷயங்கள், சில காய்கறிகள் அப்படியே கனநாளாக நம்ம பிடுங்கல. மழையும் பெஞ்சது, கனநாளாக நம்ம எதுவுமே பண்ணலை. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் இருக்கும், இந்த சோழன், கத்திரிக்காய், அதுவும் இந்த Beet-Root எல்லாமே உக்க போகுது. அதுக்குள்ளே நம்ம பிடுங்கி வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைட்டாக கலக்கிடும் ஆல்ரெடி, நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே நடுவில் அதை வீடியோ எடுத்து போடலாம்னு மறந்துட்டேன். ஸோ அதனால தான் வாங்க பார்க்கலாம். சேனலுக்கு நீங்கள் புதுசுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். ஜெர்மனியில் இருக்கிற நாம இந்த மாதிரி ஜெர்மன் தமிழ் வீடியோஸ் நாம சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு பிரதிபலிக்கிறேன். ஸோ வீடியோக்கு லைக்கையும் போட்டுருங்க. கீழே காமெண்ட் செக்ஷனில் ஹைப்புங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ஆனால் இப்போ வாங்க கார்டனை பார்ப்போம். ஸோ மெல்லமாக சம்மர் முடியிற டைம் வந்துருச்சுங்க. நாம் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இந்த சோழன் எல்லாத்தையும் நாம் இன்னும் பிடுங்கவே இல்லை, எல்லாமே ரெடி ஆயிருச்சு. நம்ம ஒரு 7-8 சோழனில் நட்டு வச்சுருப்போம் சோழன் கன்றுகள். ஸோ இங்கே பாருங்கள், முத்திருச்சு. ஏன்னா மேலாலேயும் அந்த வெடிப்பு மாதிரி வந்துருச்சுன்னா அது முத்திருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதில் நாம் அதை பிடுங்க வேண்டியதான். நம்ம அம்மா அப்பாவில் பின்னால் அந்த பூசணிக்காய் அதில் வந்துச்சுல, நம்ம இந்தியாவிலேருந்து நீங்கள் முதல் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் அந்த பூசணிக்காய் வீடியோ வந்தது. அது இன்னும் ஒரு 2-3 இருக்குது, அதை பிடுங்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதில் வந்து நாம் சோழனை பிடுங்கிட்டு இருக்கிறோம். காய்ஸ், நீங்களும் சோழன் வச்சுருக்கீங்களா உங்கள் வீட்டில்? நீங்கள் வீட்டு தோட்டத்தில் பண்ணுறீங்களா? காமெண்ட்ஸில் போடுங்க உங்களுக்கு எப்படி வந்திருக்கு. இந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் பிடுங்கும்போது ஒரு தனி சுகங்க. அது இப்போ என்ன டைம், ஆகஸ்ட் ஒரு 20th 20 என்ன தேதின்னு தெரில. வீடியோ கொஞ்சம் எடுத்த நாள் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் தான் எப்படியும். அது இந்த சம்மர் முடிகிற டைம் இங்கே ஜெர்மனியில். ஸோ அதில் அந்த ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங். நீங்கள் வச்சுருக்கீங்களா? பார்த்து சொல்லுங்கள் உங்கள் கார்டனில். அதோட அநேகமாக இதுதான் one of the last garden வீடியோஸுங்க. ஏன்னா நாம் இப்போ வெக்கேஷன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அண்ட் நம்ம இந்தியா vlogs, நான் இப்போ ஸ்ரீலங்கா vlogs already upload பண்ணியிருப்போம். ஜஃப்னா, கண்டி, நுவரேலியான்னு சொல்லி நிறைய இடத்துக்கு கொழும்புலேருந்து எல்லாம் போயிருக்கிறோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கலன்னா அதெல்லாம் பாருங்கள், ப்ளேலிஸ்ட் இருக்குது. இனி வரப்போகிற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்தியாவில் நாம் vlogging பண்ணது தான். நாம் சென்னையிலேருந்து பெங்களூர், கேரளா, நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோங்க. ஸோ அதை நாம் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ நிறைய வீடியோஸ் இந்தியாவிலேருந்து வரப்போகுது. இங்கே பாருங்கள், நாம் அதே டைமில் இந்த தக்காளி, பீன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ட் இந்த பாருங்கள் பீன்ஸ் எவ்வளோ வந்துருக்குது, அது வந்துக்கிட்டே இருக்கும். I think இன்னும் 1 மந்தில் அதுவும் காலி தான். ஆனால் அது வரைக்கும் நல்லா செழிப்பாக அது வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம அப்படியே அந்த சோழன் பிடிங்கினோம்ல, அதை வந்து அப்படியே இங்கே பாருங்கள் எல்லாத்தையுமே நம்ம கிழிச்சு அப்படியே ராவாகவே கொண்டு போகலாம். ஏன்னா இதுவும் பசலை தானே, நம்ம பசலைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பச்சை இப்பயும் அம்மா சொன்னாங்க, இந்த கார்டன் நம்ம வச்சிருக்கிற இந்த கார்டனில் எந்த வித அந்த செயற்கை கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி பசலை எதுவுமே போடலை, எல்லாமே இந்த நேச்சுரல் ஆர்கானிக் பசலைகள் தான். இந்த காம்போஸ்ட்னு சொல்லுவோம்ல ஜெர்மனியில். ஸோ எல்லாமே அதுகளை வச்சு தான் நாம் யூஸ் பண்ணியிருந்தோம். நம்ம போன கார்டன் வீடியோஸில் சொல்லியிருப்போம் நாம் என்ன மாதிரி பசலைகளை யூஸ் பண்ணுறோம்னு. ஸோ எல்லாமே ஆர்கானிக் தான். நம்ம சாப்பிட்ற இந்த வெஜிடபிள் வேஸ்ட், ஃப்ரூட்ஸ் வேஸ்ட் எல்லாம் இங்கேயே நாம் பசலையாக யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த கிழங்கு இருக்குல்ல, நம்ம ஆல்ரெடி ஃபியூ வீடியோஸில் முன்னால் நம்ம போட்டிருப்போம் இந்த கிழங்கு நம்ம வெளியில் எடுக்கிறத. இன்னும் சில கிழங்குகள் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. ஸோ அதைத்தான் இன்றைக்கி நம்ம ஃபைனலாக மொத்தத்தையும் எடுக்கலாம்னு ஒரு ஐடியா. இந்த தோண்ட தோண்ட அதில் வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கும் மறுபடியும் இருக்க உள்ளுக்குள்ளே போய் ரொம்பவே தரோவாக உள்ளுக்குள்ளே தேடி இருக்கிற மிச்ச மீதி கிழங்குகளை இந்த பாருங்கள், இன்னும் நிறைய பெருசுகளெல்லாம் உள்ளுக்குள்ளேயே தாண்டி கிடக்கு. ஸோ எல்லாத்தையுமே நாம் இன்றைக்கி எடுக்கிற ஒரு கிழங்கையும் விடுறதில்ல, அந்த ஒரு ஐடியாவில் தான் நம்ம இப்போ இறங்கியிருக்கோம். காய்ஸ், இந்த ஸ்ட்ராபெரியை பாருங்கள், நம்ம எப்பயோ பிடுங்கி எடுத்த விஷயத்த மறுபடியும் இங்கே பாருங்கள் புதுசு புதுசாக வருது. நீங்கள் ஸ்ட்ராபெரி வச்சுருந்தீங்க தெரியும், அது நீங்கள் ஒரு தடவை வந்துச்சுன்னா வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேறு எடுத்தாலும் அது திரும்பி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான் அந்த ஸ்ட்ராபெரியில். நீங்கள் எடுக்க எடுக்க அதில் வரும். என்ன நீங்கள் அதை எடுக்கிறதுக்குள்ளே பூச்சிகள் கடிச்சு சாப்பிட்ரும். ஸோ அதுக்கு முன்னாலேயே நீங்கள் பிடுங்கணும் பாட்டு. இங்கே பாருங்கள், யூஸ்வலாக நம்ம எல்டர் பிரதர் இந்த மாதிரி கார்டன் ஒர்க்குள்ளே உடனே இறங்க மாட்டார். இன்றைக்கி லீவு போல். ஸோ அவரும் கார்டனுக்குள்ளே குட்டி ஒர்க், இந்த கிழங்கு தேடுற ஒர்க். இல்லைன்னா நானும் அம்மாவும் தான் மோஸ்ட்லி பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் ஓகே, எல்லாருக்கும் டைம் கிடச்சிருக்கு, எல்லாருமே சேர்ந்தே பண்ணலாம். உங்கள் வீடுகளில் எப்படி காய்ஸ், நீங்கள் வீட்டு தோட்டம் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் காமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் மொத்த ஃபேமிலியும் உள்ளுக்குள்ளே வந்து இறங்குவாங்களா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, இல்லை நீங்கள் மட்டும்தானா, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் மட்டுமா, இல்லை பிள்ளைகள் மட்டுமா? கமெண்ட்ஸில் போட்டுடுங்க, பார்த்து தெரிஞ்சுப்போம். எல்லா வீட்டிலையும் இப்படியா இல்லை வேறு மாதிரி நடக்குதான்னு பார்ப்போம்.
ஆனால் ஒரு மாதிரியாக வந்துட்டுங்க நிறைய கிழங்கு. மறுபடியும் ஒரு க்ரீன் பெஸ்க்குள்ளே தான் நம்ம போட்டுருக்கோம் அதை. ஸோ நிறைய வந்திருக்கு. நில்லுங்க காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி நிறைய பிடுங்கி எடுத்துட்டோம். அதுலேயும் இவ்வளோ இன்னும் வந்திருக்குன்னா எவ்வளோ இன்னும் முளைஞ்சிருக்குன்னு பாருங்கள் மண்ணுகளுக்குள்ளே. ஸோ ஒர்த்து தான். அடிக்கடி இந்த மாதிரி கிழங்கு நீங்கள் நட்டுனீங்கன்னா, அதுவும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் நட்டு வச்சுருந்தோம். ஸோ தேடி தேடி இன்னும் எவ்வளோ வந்திருக்கு. இங்கே பாருங்கள் பீட்ரூட், அதையும் நாம் இப்போ பிடுங்கிட்டு இருக்கிறோம். பெரிய பீட்ரூட்டுங்க. இந்த சைஸை பாருங்கள். எப்பயோ நாம் பிடுங்கியிருக்கணும், முட்டிருச்சு ரொம்பவே. ஆனால் பயங்கர சைஸுங்க இந்த காய் இந்த அளவுக்கும் அந்த பீட்ரூட் இந்த சைஸுக்கும் பாருங்கள். இது கொஞ்சம் குட்டி, ஆனால் அந்த லெஃப்ட் சைடில் ரொம்பவே பெருசாகவே வந்திருக்கு.
இவ்வளோ பெரிய Size-la நான் பார்க்கல.
பாருங்க, ஆல்மோஸ்ட் தலை என்ற சைஸுங்க. ரொம்பவே பெரிய பீட்ரூட். இந்த அளவுக்கு யூஸ்வலாக வளர விடக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட்டும் இன்னும் நட்டு வச்சுருக்கோங்க. ஸோ நம்ம முதல் எல்லா பீட்ரூட்டும் பிடுங்கியாச்சு. ஆனால் இப்போ புதுசாக நட்டு வச்ச பீட்ரூட் இது இந்த ஏரியாக்குள்ளே நம்ம வைக்கலாம்னு ஒரு ஐடியா. ஏன்னா கொஞ்சம் சம்மர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இது வரும்ல.
ஏ மிலா என்னம்மா
ஸோ பீட்ரூட் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள்னால நாம் அதை இதுக்குள்ளே நட்டு விட்டு வருதான்னு பார்ப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வரணுங்க. ஏன்னா குளிர் டைம்லேயும் சில வீடியோ யூடியூப் வீடியோஸை பார்த்துருக்குறேன், அதுலேயும் நம்ம எடுக்கிறாங்க, பிடுங்குறாங்க. ஸோ வரணும், பார்ப்போம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மறுபடியும் தண்ணி ஊற்றுற வேலை தாங்க. ஏன்னா அதுவும் நிறைய டைம் எடுக்கும். நம்ம நிறைய நிறைய மழை தண்ணியை சேமித்து வச்சுருக்கிறோம். பட் இருந்தாலும் எல்லாத்தையுமே நாம தான் ஊட்டணும். ஸோ வாழைகளுக்கு பக்கெட் பக்கெட்டாக ஊட்ட வேண்டியதான். எவ்வளோ தண்ணி ஊட்டினாலும் அதுக்கு காணாது.
இந்தியன் வேட்டையா?
ஸோ இதுக்குள்ளே நீ நட்டு விட எல்லாமே முடியுது. இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக ஜெர்மன் தம்பி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வருது. அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய், டேக்கர். உங்கள் ஜெர்மன் தம்பி.